சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே செம்மாண்டப்பட்டியை சேர்ந்தவர் நாகராஜன். சலவை தொழிலாளியான இவருக்கு கணேஷ் என்ற மகன் உள்ளான். கணேஷ் பிறந்தபோதே அவனுக்கு குடலில் அடைப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. கணேஷுக்கு உடலில் மேலும் சில பிரச்சனைகள் இருந்ததால் குழந்தையை காப்பாற்ற முடியாது என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தனது குழந்தையின் நிலையை அறிந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான நாகராஜன் பல்வேறு மருத்துவர்களிடம் கணேஷை அழைத்து சென்றார். இதைத் தொடர்ந்து குழந்தை பருவத்திலேயே கணேஷுக்கு ஐந்து அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. கோவை அரசு மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சைக்கு பிறகு கணேஷின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் கணேஷை பள்ளியில் சேர்க்க வேண்டாம் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். இந்த அறிவுறுத்தலை மீறி தனது மகனை ஓமலூரில் உள்ள தனியார் பள்ளியில் சேர்த்தார் நாகராஜ். மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சிறுவன் கணேஷ் படிப்பிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று விரும்பினார் அவனது தந்தை. தற்போது நான்காம் வகுப்பு படித்து வரும் கணேஷ் கராத்தேவில் அதீத ஆர்வம் கொண்டு தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறான்.
ஓஸ் கட்டா கச்சிக்கு சோடா.
ஆரம்பம் முதலே கராத்தேவில் சிறந்து விளங்கி வரும் கணேஷ் குறுவட்டம், மாவட்டம், மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றான். தேசிய அளவிலான போட்டியிலும் கணேஷ் மூன்று பேரை வீழ்த்தி முதலிடம் பிடித்தான். வெற்றி கோப்பையுடன் சொந்த ஊர் திரும்பிய சிறுவனை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். பெற்றோர் ஊக்கம் அளித்தால் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளாலும் சாதிக்க முடியும் என்று நெகிழ்ச்சியுடன் கூறுகிறார் கணேஷின் தாய் ராதா.
கணேஷ்க்கு வந்துட்டு பொதுவாக அவன் பிறந்த உடனே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. குடல் வந்து அடைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால அவன் பொழைக்க முடியாத அப்படின்னு நிறைய டாக்டர் சொன்னாங்க. கடைசியாக கோயம்புத்தூர் ஜிஹெச் கொண்டு போனோம். அங்கேயே வந்து காப்பாற்றி பையனை கொடுத்தாங்க. ஸ்கூலே சேர்த்த முடியாதுன்னு சொல்லி தான் நிறைய டாக்டர்ஸ் சொன்னாங்க. அதையும் தாண்டி அவன் தன் நோயாளிங்கிறத மறந்துட்டு அவன் பெரிய அளவுல வந்திருக்கான், இந்த மூணு பேர்த்த ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதை பாக்குறீங்க எல்லாமே எங்க பையனை வாழ்த்துங்க, என்கரேஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்களும் மோட்டிவேஷன் பண்ணி வெளியில கொண்டு வாங்க.
சிறு வயதிலேயே நோயால் அவதிப்பட்டாலும் தன்னம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும் சாதித்த சிறுவன் கணேஷை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். அதே நேரத்தில் சிறுவனுக்கு உறுதுணையாக இருந்த அவனது பெற்றோரின் செயலும் பாராட்டுதலுக்கு உரியதே. malaimurasu செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் குமார்.